ஹாய், என் இனிய உறவுகள் அனைவருக்கும் இரவு வணக்கம். நேற்று நான் வீடியோ போடலை, எனக்கு உடம்பு சரியில்லை. சாக்ஸு தான் போட்டிருந்தேன். இன்னும் சரியாகலை. இன்னைக்கு கொஞ்சம் லைட்டாக எழுந்திரிச்சிருக்கேன்.
ওর বাড়ি সব জায়গায়
எழுந்துச்சு உங்களுக்காக ஒரு வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போடுறேன். நான் சொல்கிறது என்னன்னா, ஒரு பொண்ணுக்கு வந்து அப்பா அம்மா கல்யாணம் ஆகுறது வரைக்கும் அப்பா அம்மா, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் புருஷன், அந்த புருஷனும் சரியில்லைன்னா பெத்த பிள்ளைங்க, பெத்த பிள்ளைங்கள நம்பி பெண்கள் வந்து வாழ்க்கையை ஒப்படைக்கிறோம்.
সেই যে আসাম, বিহার, উড়িষ্যা খুব কম। আসাম
பிள்ளைங்க இருக்குது நம்மளை பார்த்துக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் பிள்ளைங்களும் லாஸ்ட்டில் வந்து பிள்ளைங்களும் பெற்றவங்கள மறந்துடுறீங்க.
ওদের কি বয়স হয়ে গেছে, একটু দেখতে
அப்படி பண்ணாதீங்க. பெத்தவங்களுக்கு தேவை என்ன தெரியுமா? அம்மா நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, இந்த ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான். இந்த ஒரு வார்த்தை கேட்டு பாருங்கள், அவங்க எந்த அளவுக்கு அவங்க ஒரு சந்தோஷம் அடைகிறாங்கன்னு பாருங்கள்.
এগুলো তো ওদের আধার কার্ডে এই 18 বছর রানিং হচ্ছে।
எவ்வளோ ஒரு சந்தோஷமாக நிம்மதியாகறாங்கன்னு பாருங்கள். அந்த மாதிரி வார்த்தைலாம் கேட்காததுனால தான், அம்மா கிட்ட மனசு விட்டு பேசாதனால தான் ஒரு சில தாய்ங்க வந்து மனநிலை பாதிக்கப்பட்டு போகிறாங்க.
এখানে রুম আছে কোথায়?
நானும் என்னுடைய நிலைமையும் அப்படி தான்.
এর আগে কোথায়
கிட்டத்தட்ட என்னுடைய துணிகளை கிழிச்சிக்கிட்டு நான் பைத்தியமாக போகாமல் இருக்கிறேன். காரணம் என் பிள்ளைங்கனால தான்.
আজকেই গেছো?
எனக்கு தேவையெல்லாம் காசு பணம் இல்லை, அம்மா அப்படிங்கிற ஒரு வார்த்தை, அம்மா நீ நல்லா இருக்கியா, சாப்பிட்டியாம்மா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாலே எனக்கு போதுமானது.
এখন রুম নেছো তো রুমই কেটে কেটে থাকে? ওই একজন মোটা মতো মানুষ ওদের বাড়িতে আমাদের বাড়িতে পরিচয় কি হয়?
அந்த மாதிரி வார்த்தைக்கு கூட நான் ஏங்குறேன். பொண்ணாக பிறந்தது தப்பா, இல்லை ரெண்டு ஆம்பளை பிள்ளைங்களை பெற்றது தப்பான்னு எனக்கு தெரியலை.
ওদের বাড়ি হচ্ছে লেবুডাঙ্গা। হুম,
மொத்தத்தில் நான் பிறந்ததே தப்பு தான். நான் பிறந்ததே வேஸ்ட்டு தான்.
ওদের সঙ্গে পরিচয় কীভাবে?
ஒன்று நான் பிறந்தேன்ல, பிறந்தப்பவே எங்கள் அம்மா என்னை கொன்று இருந்தாங்கன்னா நான் செத்துருந்தேன்னா இந்த எந்த பிரச்சனையுமே இல்லை.
আর বড় মেয়ে
இப்படியெல்லாம் நான் கஷ்டப்படணும்னு அவசியமெல்லாம் இல்லை இல்லையா? நான் பிறந்தது வேஸ்ட்டு.
সেই পরিচয়।
நான் நிறையா டைம் வந்து தைரியம் நிறையா, கண்ணெல்லாம் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, நீளம் படந்தது மாதிரி ஆயிடுச்சு. ஒருவேளை அவுட் ஆயிடுவேனோ, அதனால தான் கண்ணு இப்படி இருக்கோ.
আমাদের বাড়িতে ওদের বাড়ি একই
சந்தோஷங்க, வாழ்க்கையிலே சாவணும்னா சந்தோஷப்படுற ஒரே ஆள் நான் தாங்க.
যোগেশগঞ্জে। হ্যাঁ, যোগেশগঞ্জে তো ওদের বাড়িতে ওখানকার খাবারে
ஆனால் அது இயற்கையாக இருக்கணும்னு நினச்சி ஆசைப்பட்றேன். இதையும் தின்ட்டோ தூக்கு மாட்டியோ ஏதோ பண்ணிட்டெல்லாம் சாகக்கூடாது.
তারপরে
சாவுங்கிறது ஒரு நொடி, வாழ்கிறது தான் கஷ்டம். சாவுறது ஈஸியாக செத்துடலாம், ஆனால் வாழ்கிறது தான் கஷ்டம். அதை நானும் நிறையா டைம் போட்டு அடித்து ஜெயிச்சு பார்க்கலான்னு முடிவு பண்ணுறேன், ஆனால் முடியலை.
আমি খাইনি, আমি
ஆனால் அதே இயற்கையான மரணமாக இருந்துச்சுன்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் எனக்கு தெரியுமா?
গলা উঠেছিল।
இந்த உலகத்திலே மரணத்துக்காக சந்தோஷப்படுற ஒரே நபர் நான் தாங்க. அப்போனாலும் நான் சந்தோஷமாக போய் சேர்ந்துருவேனா, எங்கள் அப்பா அம்மாவை சந்தோஷமாக போய் பார்த்துருவேனான்னு நினைக்கிறேங்க.
আমাদের তো
நான் வாழ்க்கையில் கொஞ்சம் கூட எனக்கு இஷ்டமே இல்லை. நான் வாழணும் அப்படிங்கிற ஆசையே கொஞ்சம் கூட இல்லை. எதுக்காக நம்ம இங்கே இருக்கணும்? யாருக்காக நம்ம வாழணும்?
তুমি বসে থাকলে এখন
நம்மளுக்காக யாரும் இல்லை. நம்மளுக்காக அக்கறையோட நீ நல்லா இருக்கியான்னு கேட்டு விசாரிக்க யாருமே இல்லை. அப்படிங்கையில நாம் எதுக்காக வாழணும் இந்த பூமியில்?
আমাদের সুগার টুগার
ரெண்டு பசங்களை பெற்றோம், பசங்களுக்கு கல்யாணத்தை பண்ணிட்டோம், நல்லா இருக்காங்க, சரி ஓகே போதும், நம்மளுக்கு இனி எதுவும் தேவையில்ல.
সুগার টুগার নেই,
ஆண்டவன் புண்ணியத்தில் என்னை ஆண்டவன் இன்றைக்கே கூப்பிட்டாலும் இந்த நிமிஷமே கூப்பிட்டாலும் ஓகே ரெடி நான் வரேன்னு சொல்லிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்கேன். மரணத்துக்கே அஞ்சாமல் என்னை கூப்பிட்டு போன்னு சொல்கிற ஒரே ஆள் நான் தாங்க.
বিশাল রোগ।
ஓகே பாய்ங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் MS Meenakshi Ragini. என் இனிய உறவுகள் அனைவருக்கும் இரவு வணக்கம்.